கந்த சஷ்டி விரதம் ஐந்தாம் நாளான இன்னைக்கு வழக்கம் போல தட்டுல மஞ்சள் தடவிட்டு ஸ்டார் கோலம் போட்டு சரவண பவ வா போடாம பா வரைக்கும் போட்டு ஐந்து விளக்குகள் ஏத்தி வச்சாச்சு. இன்னைக்கு நான் பிரசாதம் பஞ்சாமிர்தம் தான் செய்திருக்கேன். வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளம்பழம், பேர்ச்சம்பழம், முந்திரி இதெல்லாம் சேர்த்துட்டு இனிப்புக்கு தேன் சேர்த்திருக்கேன். ஒரு டம்ளர் பால் சேர்த்து கலந்து விட்டேன். அவ்வளவுதான், இதையே நான் பிரசாதமா வச்சுட்டேன். மகா கந்த சஷ்டி விரதத்திலேயே நாளைக்கு தாங்க முக்கியமான நாள், ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் தினம். ஆறு நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த ஒரு நாள் இந்த விரதத்தை மேற்கொள்ளாங்க. கந்த சஷ்டி விரதம் ஆறாம் நாளான சூரசம்ஹாரம் தினம் அன்னைக்கு மாலை நேரத்துல தான் நம்ம சாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நிகழ்வு நடக்கும். அது எல்லா சேனல்லையும் லைவ்லயே காட்டுவாங்க, நம்ம பார்த்துக்கலாம். சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் குளிச்சுட்டு அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கே நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம்.
தயிர் சாதம், லெமன் சாதம், அப்படி இல்லைன்னா வடை பாயாசம் சாப்பாடு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சாமிக்கு படைச்சிட்டு நம்ம அதை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க நம்ம எப்பயும் விரதம் எப்படி இருக்குமோ அந்த விரதத்தை அப்படியே தொடரணும். மறுநாள் முருகர் திருக்கல்யாணம் தினம் அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சதும் அதுக்கப்புறமா நம்ம விரதத்தை முடிச்சுக்கணும். முடிஞ்சா பக்கத்துல இருக்க முருகர் கோயிலுக்கு போய் கல்யாணம் பார்த்துட்டு அங்கேயே கொடுக்குற பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு விரதத்தை முடிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த வருஷம் கந்த சஷ்டிக்கு நம்ம வச்ச கோரிக்கைகள், வேண்டுதல்கள் எல்லாமே அந்த கந்த கடவுள் நமக்கு நிறைவேற்றி தருவார். வெற்றிவேல் முருகா. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.